தமிழ்நாடு அரசு மாவட்ட வாரியாக வந்து பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டருக்கான வேலையை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த ஜாபுக்கு வந்து யாரெல்லாம் அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள் அப்படின்னா, நீங்கள் டுவெல்த்து படிச்சிருந்தால் மட்டும் போதும். மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருமே நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்டு இதுக்கான மாத ஊதியத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் சேலரியே இருபத்தஞ்சாயிரம் வரைக்கும் இருக்கும். அண்ட் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இன்னும் நாலு நாள் தான் இருக்குது. எவ்வளோ சீக்கிரம் வந்து அப்ளை வந்து பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து அப்ளை வந்து பண்ணுங்கள். அண்டு இந்த ஜாபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான எக்ஸாமும் கிடையாது. அண்ட் அப்ளை பண்ணுறதுக்கு கட்டணமும் கிடையாது அப்படின்றத மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், எந்தெந்த மாவட்டத்துலலாம் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு பிரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிற. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். பட் அதோட நம்ம சேனலுக்கு வந்து இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமும் உள்ள வந்திருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய கவர்மெண்ட் ஜாபோட நோட்டிஃபிகேஷன் வந்து உடனுக்குடனே வந்து சேரும். அதோட இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஜாபோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் அப்ளை பண்ணுற அந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க்கையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ண கிளிக் பண்ணவே போதுமானது, டேரெக்டாக வெப்சைட்டுக்கு வந்து வந்துடுவீங்க.
ஹாய் கைஸ், நீங்கள் அந்த கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணவே போதும், டேரெக்டாக இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட வாரியாக வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எக்ஸாம்பிள் வந்து சென்னை மாவட்டத்தில் வந்து என்னென்ன நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க, இதுக்கான அபிலிட்டி வந்து என்ன அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்க்கலாம். இதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து எப்படி சார் நான் டவுன்லோட் பண்ணுறது அப்படின்ற எல்லா மாவட்டத்தில் இருக்கிறவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷன் வந்து கமெண்ட் வந்து பண்ணியிருந்தீங்க. எப்படி வந்து என்னுடைய மாவட்டத்தில் வந்து நான் டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றத எல்லோரும் கேட்டிருந்தீங்க. அது வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? அதனால தான் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் எப்படி டவுன்லோட் பண்ணுறேன் அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு தெரியும். இதில் வந்து மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டீஸ்னு இருக்கும். நோட்டீஸ் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மீடியா கேலரி அப்படின்னு இருக்கும். மீடியா கேலரியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ப்ரெஸ் ரிலீஸ்னு இருக்கும். அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணவே போதும், டேரெக்டாக உங்களுக்கு இந்த மாதிரி பேஜஸ் தான் வந்து ஓப்பன் ஆகும், சரிங்களா? இதில் வந்து எதுக்காக இந்த அப்ளிகேஷன் வந்து இன்வைட் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா post of assistant cum computer data ஆப்ரேட்டருக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து அறிவிச்சிருக்காங்க, சரிங்களா? Central zone child welfare department கம்யூனிட்டிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அது இதுக்கான அப்ளிகேஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கீழவே இந்த ரெட் கலரில் வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் நம்ம அப்ளை பண்ணக்கூடிய அப்ளிகேஷன் லிங்க்கு. ஆனால் மேலே வந்து கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் தான், சரிங்களா? முப்பத்தி ஒன்றாந்தேதி உங்களுக்கான இந்த நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து ஓப்பன் ஆயிருக்கு. இது என்ன அப்படின்றது இப்போ வந்து பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி தான் உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆயிருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் வந்து அப்டேட் வந்து பண்ணியிருந்தோம். எத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னு தெரியல, மறுபடியும் உங்களுக்கு வந்து சொல்கிறேன், சரிங்களா? சென்னை மத்திய மண்டல குழந்தை நல பாதுகாப்பு குழுவில் வந்து பார்த்தீங்கன்னா சில காலி பணியிடம் வந்து காலியாக இருக்குது. அந்த காலி பணியிடங்களை நிரப்புவதற்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்னை மாவட்ட ஆட்சித் தலைவர் வாரியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து அறிவிச்சிருக்காங்க, சரிங்களா? இதில் எதுக்காக வந்து அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கணினி இது கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டருக்காக, சரிங்களா, கணினி இயக்குனருக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணியிடங்கள் வந்து காலியாக இருக்குது. இந்த ஜாபுக்கு விண்ணப்பதாரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அப்படின்றத மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ண முடியும். கணினி அறிவு சான்றிதழை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பெற்றிருக்க வேண்டும். அதாவது கம்ப்யூட்டர் கிளாஸில் நீங்கள் ஏதாவது வந்து கோர்ஸ் பண்ணியிருக்கீங்க, அண்ட் கம்ப்யூட்டர் கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் மூணு மாதம் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான கோர்ஸில் சர்டிஃபிகேட் வந்து இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணுறதுக்கு என்ன சார் ஏஜ் லிமிட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு வயதுக்கு மேற்பட்டவராக இருத்தல் வே இருத்தல் கூடாது, சரிங்களா. நாற்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே வந்து இருக்கக்கூடாது. பதினெட்டு வயதுலேருந்து நாற்பத்தி ரெண்டு வயதுக்குள்ளே இருக்கிறவங்க எல்லாருமே நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்டு அப்ளிகேஷன் ஃபீஸ் எல்லாம் எதுவுமே கிடையாது. உங்களுக்கான சேலரி வந்து எவ்வளோ இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான மாத சம்பளமாக இருக்கும். அது மட்டும் கிடையாது, சில அலௌன்ஸு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து minimum twenty twenty one thousand வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும் அப்படின்றத மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன டவுட் வந்து இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து எடிட் வந்து பண்ணி போடுறாங்க அப்படின்றது எல்லாமே வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து பண்ணிடுங்க. அது கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்தது. ஏன்னா இதற்கான விண்ணப்ப படிவத்தை வந்து பார்த்தீங்கன்னா W W dot Chennai dot N I C dot இனில் வந்து இணையதளத்தில் வந்து பதவியிறக்கம் செய்ய செய்து கொள்ள வேண்டும் அப்படின்றதையும் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வெப்சைட்டை வந்து நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள், சரிங்களா. நான் போடுறது உங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இதில் சர்ச் பண்ணி பாருங்கள். சர்ச் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம், சரிங்களா. இதில் விண்ணப்பிக்கிற போது வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ புகைப்படத்துடன் பார்த்தீங்கன்னா பூர்த்தி செய்ய வேண்டும் அப்படின்றதை மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கான டேட்டு பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கான டேட்டு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த டேட்டுக்குள்ளே வெள்ளிக்கிழமைக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா மாலை ஐந்து மணிக்கு இந்த அட்ரஸில் வந்து பார்த்திங்கன்னா நேரடியாகவோ அல்லது ஸ்பீட் போஸ்ட் மூலியமாகவோ ஆர்டினரி போஸ்ட் மூலியமாகவோ நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க, சரிங்களா. அதுக்கான அட்ரஸ் எல்லாமே உங்களே வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நாற்பத்தி ரெண்டு வயதுக்குள்ளே வந்து இருக்கணும், பன்னிரெண்டாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருக்கணும், எந்த விதமான எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் ஏதாவது ஒரு கம்ப்யூட்டர் கோர்ஸு, பேசிக்கான கம்ப்யூட்டர் கோர்ஸு இல்லை ஏதாவது ஒரு கம்ப்யூட்டர் கோர்ஸ்க்கான சர்டிஃபிகேட் வந்து உங்கள்கிட்ட இருக்கணும். அப்படி இருந்தால் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம், சரிங்களா. இதுக்கான நோட்டிஃபிகேஷன் இதுதான். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜோன் வாய்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஜோன் வாய்ஸ் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஸ்டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் திருப்பத்தூருக்கு வந்து அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா W W dot Tirupattur dot N I C dot com அப்படின்னு கொடுத்தீங்க கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி பேஜ் தான் வந்து ஓப்பன் ஆகும். இதுக்கான அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் உங்களுக்கு வந்து டவுன்லோட் ஆகும், சரிங்களா. அப்ளிகேஷன் வந்து ஃபார்மேட் வந்து இதுதான். சைல்டு வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்னை சென்ட்ரல்லேருந்து உங்களுக்கு டேரெக்டாக வந்து வெளியிட்டிருக்காங்க. அப்ளிகேஷன் நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணுறீங்க, கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டருக்காக நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறீங்க. அந்த போஸ்ட்டோட நேமு, உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸு ஃபோட்டோ, நீங்கள் வந்து அப்ராக்சிமேட்லி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீசெண்டாக இருக்கிற பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ தான் நீங்கள் வந்து ஒட்டுற மாதிரி இருக்கும். உங்களுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேப்சர் லெட்டரை வந்து எழுதிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய ஸ்பௌஸ் நேம் வந்து கேட்டிருக்காங்க, உங்களுடைய father name, mother name and உங்களுடைய டேட்டை பார்த்து நீங்கள் எந்த ஜெண்டர் வந்து கேட்டிருக்காங்க, சரிங்களா.
மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருமே நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். மெயில் மட்டும்தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்ற கண்டிஷன் எல்லாம் கிடையாது. ரெண்டு பேருமே நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். உங்களுடைய ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி கூட வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு வயதுக்குள்ளே இருக்கணும், பதினெட்டு வயது நிரம்பி இருக்கணும், சரிங்களா? உங்களுக்கு மெரேஜ் மெரிட்டிக்கல் ஸ்டேட்டஸ் வந்து கேட்டிருக்காங்க. உங்களுக்கு வந்து மேரேஜ் ஆகிடுச்சா, மேரிடா அன்மேரிடான்னு கேட்டிருக்காங்க. ஆனால் உங்களுடைய கம்யூனிகேஷன் அட்ரஸ் வந்து கேட்டிருக்காங்க, சரிங்களா? உங்களுடைய கம்யூனிகேஷன் அட்ரஸ், உங்களுடைய ஃபோன் நம்பர் வந்து கேட்டிருக்காங்க. இமெயில் ஐடியும் வந்து கேட்டிருக்காங்க, சரிங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துக்கோங்க. எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் மஸ்ட்டாக வந்து
ஓகே தான், சரிங்களா? அதுக்கப்புறம் உங்களுக்கான ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் எது இருந்தாலும் நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே உங்களுடைய டிக்ளரேஷன்ஸ் ஃபார்ம் வந்து கொடுத்துருப்பாங்க. ஐ ஹேம் ஐ ஆம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய டிக்ளரேஷன் ஃபார்மை நீங்கள் படிச்சுட்டு உங்களுடைய சிக்னேச்சர் வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்படி வந்து உங்களுடைய சிக்னேச்சர் இல்லை அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆகிடும். ஸோ கைஸ், இதே மாதிரி தான் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் நீங்கள் வந்து அப்ளிகேஷன் வந்து டவுன்லோட் பண்ணணும். அவங்க கொடுத்துருக்கிற அட்ரஸ்க்கும் நீங்கள் வந்து சென்ட் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து யாரும் மிஸ் பண்ணாதீங்க. ஸோ கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். So thank you.